அதே நேரத்தில் விழும்பு என்று சொல்லலாம். என்னுடைய சகோதரருக்கு சொல்லிட்டாங்க, உங்களுடைய தம்பி சாக போகிறாரு, அதுக்கேற்ற நடவடிக்கைகளை நீங்கள் செய்யுங்க, இறுதிச் சடங்குகளுக்குரிய வேலைகளை செய்யுங்கன்னு பார்க்கலாம். எனக்கு மூச்சு எடுக்க கஷ்டம். நான் எல்லாம் பிரித்து எல்லாம் இதில் பைப்பெல்லாம் அந்த போட்டிருந்த அத்தனை காரியத்தையும் துவம்சம் செய்தேன். அவளுக்கு எனக்கு என்ன எனக்குன்னு எனக்கே தெரியும். எனக்கு சொல்ல வேண்டியாக சில சகோதரி சந்திரேசக்கான்னு சொல்லி அவள் வந்து என்னுடைய ஐசி போட்டில் வந்து எனக்கு முழங்காலில் நின்று அவள் எனக்காக ஜெபம் பண்ணுகிறான். அநேக வருவேன்னு சொல்லி எனக்கே நம்பிக்கை இல்லை. அந்த சூழ்நிலைக்கு நான் கடந்து போயிட்டேன். நான் மரணத்தின் விளிம்பை நான் சுவை பார்த்துட்டேன். அந்த அளவுக்கு நிலைக்கு என்னுடைய கிராமத்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து என்னுடைய இறுதிச் சடங்கை எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஒரு அத்தியாயத்துக்குள்ளே வந்து 10ஆம் ஆண்டில் இளம் டெங்கு நோயாளி அதிகமாக பாதிக்கப்பட்ட நோயாளி நான்.
நோக்கம்தான் இருந்தது.
இப்போ ஆண்டவர் என்னுடைய வாய் நிமித்தமாக ஆண்டவர் பெரிய சுகத்தை கொடுத்த பின்பதாக நான் வெளியில் வருகிற அந்த நேரத்தை எனக்கு சுகமான பிறகு டாக்டர் வேதாந்தா வந்து கை காலை தட்டி போட்டு சொன்னார், தப்பி விட்டா போயிட்டு வாங்க.
ஆமென்.
2009ஆம் ஆண்டு நான் வந்தேன். வெளிநாட்டிலிருந்து வந்து 2010வது வருடத்தில் நான் திரும்பவும் அந்த கம்பெனியுள்ள வேலை வெல்டிங் வேலை செய்து கொண்டு இருக்கின்ற பொழுதில் திருகோணமலைக்கு ஒரு வேலை நிமிஷமாக நான் போனேன்.
ம்.
போயிட்டு திரும்பி வந்து அந்தண்டு கடைசியாக பின்னேரம் போல் எல்லாம் போயிட்டு வந்து நல்லா வலிக்கிட்டு எங்கேயோ தான் போனேன். எனக்கு ஞாபகம் இல்லை. வந்ததுக்கு பிறகு இரவு வந்தது காய்ச்சல். சரி, அதை மாதிரி காய்ச்சல் நான் அனுபவிக்கவே இல்லை. பயங்கரமான காய்ச்சல். நான் அந்த காய்ச்சலோடு கூட காலையில் அண்ணாவுக்கு சொன்னேன், நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லி. நான் வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நான் போனேன். வைத்தியசாலைக்கு போன பொழுதுல என்ன
பிளட் செக்
அந்த அட்மிட் பண்ணுற இடத்துல நான் போனோம். போய்க்கல அந்த வைத்தியர் கேட்டார், இல்லை ஒரு நாள் காய்ச்சல் தானே, நீங்கள் ஓபிடியில் போய் மருந்து எடுத்துக்கின்னு போங்க, 3 நாளைக்கு காய்ச்சல் இருந்தால் நீங்கள் திரும்பி வாங்க அப்படி என்று சொல்லி சொன்னார்.
செக் பண்ணி
காய்ச்சல் தொடர்ந்து இருக்குமானால் நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொன்னார். ஆனால் என்னுடைய நிலை வந்து அந்த காய்ச்சல் எனக்கு ஒரு வித்தியாசமாக தோணுச்சு.
நம்முடைய சரீரத்துக்கு அது வேறுபட்டதா இருக்குது.
ஓ, வேறுபட்டதாக இருந்துச்சு. அதே நேரம் வந்து நாங்கள் இளம் ரத்தம் தானே. அப்போ நான் வைத்தியர்கிட்ட சொன்னேன், நான் சொல்கிறேன், நான் போட்டுக்கு போகணும், என்ன போட்டுக்கு விடு, என்ன போட்டுக்கு விடுச்சு நானாக கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், தம்பி அண்ணாவையும் பார்க்குறேன் என்னையும் பார்க்குறேன், நான் நீ எழுத, நீ நான் என்ன விடு, அந்த ஒரு மிரட்டல் தொனியில் இருந்துச்சுன்னா என்ன எழுதுங்க, என்ன போட்டுக்கு விடுங்க அப்படின்னு என்ன போட்டுக்கு விட்டாச்சு. போட்டுக்கு போனோடனே அங்கே இருந்தக்கூடிய வேலையால் வந்து அண்ணாட்ட கேட்டார், ஏதாவது டாக்டரோட நீங்கள் பிரச்சனைப்பட்ட நீங்கள் கொண்டு கேட்டார். அப்போ கேட்டார், இல்லையே ஏண்டு இல்லை இல்லை உங்களோட தம்பி ஏதோ பிரச்சனைப்பட்டிருக்கார், வைத்தியர் எழுதி விட்டுருக்காருங்க. ஆனால் கிட்டத்தட்ட அந்த காய்ச்சல் என்ன 14 நாட்களாக வைத்தியசாலையில் வச்சிருந்துச்சு. 2010ஆம் ஆண்டு இளம் ஒரு வாலிபனாய் டெங்கு காய்ச்சல் அதிகம் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியை நான் மாறினேன். இந்த அழைப்பை குறிச்சல்ல, என்னுடைய மனம் திரும்புதலை நீங்கள் அதை உன்னிப்பாக நான் உண்மையாக அனுபவித்த ஒரு காரியம். ஆண்டவர் எனக்கு தண்டனை தந்துதான் இருக்கணும் அல்ல, அல்லது ஆண்டவர் சிச்சை கொடுத்தான் ஆண்டவர் என்ன ஊழியத்தை கலைக்கணும் இல்லை.
ம்.
என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு திருப்பு முனை அதுதான். இந்த பெருமதியான நேரமாக நான் அதை நினைக்கிறேன். காரணம்னு சொன்னால், நான் என்னுடைய எல்லாம் செயல் வந்துச்சு. டெங்கு காய்ச்சலால் எனக்கு சுண்டெல்லாம் வெடிச்சு வாய்க்கெல்லாம் ரத்தங்கள் எல்லாம் வரவழிக்கிட்டது. அதே நேரத்தில் மரணத்தினுடைய விளிம்பு என்று சொல்லலாம். என்னுடைய சகோதரருக்கு சொல்லிட்டாங்க, உங்களுடைய தம்பி சாக போறாரு, அதை கேட்ட நடவடிக்கைகளை நீங்கள் செய்யுங்க, இறுதிச் சடங்குகளுக்குரிய வேலைகளை செய்யுங்கன்னு சொல்லியாச்சு.
இந்த சம்பவம் நடக்கும்போது உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
எனக்கு 27 வயசு, 27 வயசு. அப்போ நான் வெளிநாட்டில் வந்து திரும்பி போகிறதுக்கு முயற்சி செய்கிறேன்.
முயற்சி செய்யற காலகட்டம்.
அந்த நேரத்தில் அந்த சம்பவம் எனக்கு நடக்குது. இந்த நேரத்தில் நடக்கின்ற பொழுதுதான் நான் அந்த 17 வயசுல ஊழியத்துக்குன்னு சொல்லி அர்ப்பணித்து கொஞ்சம் காலம் நான் ஊழியங்களை செய்து கொண்டு விட்டு தான் நான் ஓடினேன். இப்போ இந்த காலம் வருகின்ற பொழுது நான் என்னுடைய நோக்கம் முழுவதும் குடும்பம் குடும்பம் கொண்டு, ஆனால் ஆண்டவர் பல குடும்பங்களுடைய ஆசீர்வாதத்தை எனக்குள்ளே வச்சிருக்கிறார் என்பதை குறித்து புரியாத நேரமாக இருந்துச்சு. இதைத்தான் மறுபடியும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், ஆழமாய் நாங்களுடைய ஆண்டவருடைய அன்பை நாங்கள் அறிந்து கொண்டோமாக இருந்தால் ஆண்டவருடைய இருதய துடிப்பு, ஃபாதர் பெர்க்மன் ஒரு பாடல் என்று பாட, ஆண்டவரே உம்முடைய இதய துடிப்பை அறிந்து கொள்ளும் பாக்கியம் தாரும்.
பாக்கியத்தாருங்க.
ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஊழியத்தினுடைய தவிப்பையும் அனுமதியையும் நான் 10ஆம் ஓட்டிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுதே உணர்ந்தேன். நான் எங்கெல்லாம் படுத்திருந்தேனோ, என்னுடைய கட்டிலுக்கு பக்கத்தில் எவனா 2-3 பேர் என்னோட படுத்திருந்தார்கள். அவர்கள் வைத்தியம் பார்த்தாக்க செத்து போனார்கள், செத்து போனார்கள். நான் பார்க்கலாம், எனக்கும் மூச்சு எடுக்க கஷ்டம். நான் எல்லாம் பிரித்து எல்லாம் இதில் பைப்பெல்லாம் அந்த போட்டிருந்த அத்தனை காரியத்தையும் துவம்சம் செய்தேன். அவளுக்கு எனக்கு என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது. ஒரு நாள் இந்த கட்டிலில் படுத்து கிடப்பேன், வலுக்கட்டாயமாக போய் வேறு கட்டிலில் படுப்பேன். எனக்கு வைத்தியம் செய்தது கஷ்டமாக இருந்தது. வந்த வைத்தியசாலையில் இருந்த ஊழியர்களை நான் பேசினேன். ஏன்னா என்னால் எனக்கு தெரியலை. காரணம் என்ன சொன்னால், என்னுடைய வயிறு பெரிய நல்லா மினுமினுத்து வீங்கி கொண்டு வந்துடுது. காதுக்குள்ளார ரத்தம், மூக்குள்ளார ரத்தம், அப்படியான சூழ்நிலைகள் வந்துடுது. என்னாலேயே முன்னுக்கு நிற்கிற ஒரு ஆளை பார்க்க முடியலை.
இதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம் நான் அதை பகிர்ந்து கொள்ளணும். அந்த நேரத்தில் தான் எனக்கு ஒரு ப்ரப்போஸ் திருமணத்தை நான் ஓமன்னு சொல்லிட்டேன். அந்த நேரங்களில் தான் என்னுடைய மாமனார், அதாவது என்னுடைய மனைவியுடைய தகப்பனார், நான் திருமணம் செய்யலை, ப்ரப்போஸில் இருந்தது. அப்போ என்ன பார்க்க வந்தார். பார்க்க வருகிற பொழுது நான் அவசர சிகிச்சை பகுதியிலே என்னை அனுமதித்திருக்கின்றார்கள். அவர் என்னை வந்து பார்த்துட்டு அவர் போய் சொன்னால், எனக்கு கிடைச்ச கல்யாணத்துடைய மாப்பிள்ளையும் சாக போகிறான் அப்படி ஒரு நிலைமையில இருந்துச்சு. எனக்கு உண்மையிலேயே சில நன்றி சொல்ல வேண்டியாக சில சகோதரி சந்திரேசக்கான்னு சொல்லி அவள் வந்து என்னுடைய ஐசி போட்டில் வந்து எனக்கு முழங்காலில் நின்று அவள் எனக்காக ஜெபம் பண்ணுகிறான். அவ்வளவு ஒரு பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலை, இறுதி கட்டத்துக்குள்ளே நான் வந்துட்டேன். போராட்டமான சூழ்நிலை, வைத்தியர்கள் என்னை குறித்து போராடி கொண்டிருக்கிறார், என்னுடைய உயிரை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரங்களில் என்னுடைய திருச்சபை ஜெபிக்கிறது, அநேக ஊழியக்காரர்கள் எனக்காக ஜெபம் பண்ணுகின்றார்கள், எல்லா வழிகளும் எனக்காக பாரப்படுகிறார்கள். ஆனால் எனக்கு சுகம் கிடைக்கல, எந்த ஜெபமும் பிரதிபலனை கொண்டு வரையில்லை. கடைசியாக போல் என்னுடைய வைஃப் இவாஞ்சலின் அவர்கள், அக்கா எல்லாருக்கும் எடுத்து எடுத்து ஜெபம் பண்ணுறா, எனக்கு தம்பிக்கா ஜெபம் பண்ணுங்க, தம்பிக்கா ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் அவ எனக்கு ஜெபம் பண்ணுகின்ற பொழுதுல அவ சொன்ன, தம்பி எழும்பி வருவான் என்று சொன்ன பொழுது எனக்கு அது மட்டும் தான் கேட்டுது. யார் யாரை என்ன சொல்லியும் எனக்கு யாரும் எனக்கு விளக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. மூச்சு திணறி கொண்டிருக்கிறேன். நான் மரணத்துக்காய் நான் என்னுடைய வாழ்நாளை செலவு செய்து கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்திலே எனக்கு அது எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியாது. நான் உணர்த்தப்பட்டேன். ஆண்டவர் வச்சுக்க பெருமதியான காரியம். அந்த மரண படுக்கையில், அந்த மரணத்தின் சூழ்நிலையில நான் என்ன நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, நான் வாரேன், நான் ஊழியத்துக்கை வாரேன், என்ன மன்னியும், இந்த சிந்தனையினால் என்ன வாயால் சொல்லிடாது. அது என்னுடைய ஆண்டவருடைய கிருபை. நான் என்ன சுய நினைவே அந்த அற்ற நிலையில ஆண்டவர் கொடுத்த ஒரு காரியமா இருக்கு. நான் உண்மையா நான் நிஜமாய் சொல்லுகிறேன், நான் அந்த நேரத்தில் நான் மரித்திருந்தா இந்த நரகத்துக்கு போயிருப்பேன். கண்டிப்பா எனக்கு நரகம் நிச்சயமா இருந்திருக்கும். காரணம், என்னுடைய வாழ்க்கையில புறமான நிறைய காரியங்கள், மரணத்தின் விளிம்பு அந்த நேரத்தில் தான் நான் ஆண்டவோடு உள்ளத்தான் நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, நான் ஊழியத்துக்காய் வருகிறேன், நான் ஊழியத்துக்காய் நான் வருகிறேன் என்று சொல்லி சொன்னேன். அதே நேரங்கள் இந்த சகோதரிகள் வந்து நான் ஆண்டவரே, என் தம்பியை ஊழியத்துக்கு தான் அழைச்சிருந்தா உயிரோடே கொண்டு வாரேன். நாங்கள் அப்படியே எங்கள் தம்பியை நாங்கள் ஊழியத்துக்காகவே நாங்கள் அர்ப்பணம் செய்தோம். வாழ்நாளிலே என்னுடைய சகோதரன் எங்களுமோ அல்லது எங்களை பார்க்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நான் எனக்குள்ளே அந்த தாகம் வேண்டிய இந்த சகோதரிகளை கரை சேர்க்கணும், என் அக்காக்களுக்கு சீதனம் கொடுக்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும்ன்ற எண்ணம் தானே எனக்குள்ளே இருந்தது. அப்போ இவ்வளவு அக்காக்கள் பார்த்தாலே தம்பி இதுக்காக தான் ஊழியத்துக்கு போறான் இல்லை, அப்போ எங்களை அந்த தம்பி பார்க்கணும்ன்ற அவசியம் இல்லை, எங்களை பார்க்கறதுனால தான் நான் அந்த ஊழியத்தை வீசுறானே என்றதுக்காக ஆண்டவரத்தில் அவசியம், ஆண்டவரே நீ உயிரோடே கொண்டு வந்தால் இனி தம்பியை நாங்கள் அதை அப்படி ஒரு காரியத்தில் ஏற்பதில்லை, முற்று முழுதாய் முழு நேரமாக ஆண்டவரிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி நிச்சயமாக நான் அந்த சாட்சி சொல்லணும்னு சொன்னால் நிறைய பேர் என்னை வந்து பார்த்து அநேகர் நம்பிக்கையே இல்லை நான் வருவேன் என்று சொல்லி. எனக்கே நம்பிக்கை இல்லை. அந்த சூழ்நிலைக்கு நான் கடந்து போயிட்டேன். மரணத்தின் விளிம்பை நான் சுவை பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு நிலைக்கு என்னுடைய கிராமத்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து என்னுடைய இறுதிச் சடங்கை எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஒரு அத்தியாயத்துக்குள்ள வந்துட்டார்கள்.
நோக்கம்தான் இருந்தது.
அவ்வளோ பேரும் வந்துட்டார்கள். ஆனால் போராட்டம் ஊழியக்கார ஒருவர்களை ஜெபம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரங்களில் நான் மரணத்துக்காய் போராடுகிறேன். எனக்கு என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. அவ்வளவான விடயத்தில் தான் நான் அந்த ஜெபத்துக்கு பிறகு எனக்கு ஒரு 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 கொஞ்ச நேரத்திலே அந்த சிந்தனை என்ன தெரியல, அது ஆண்டவருடைய கிருபை தான். அந்த நேரத்தில் நான் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுத்தேன், நான் வருகிறேன், நான் வாரேன் ஆண்டவர். அதுக்கு பிறகு 14வது நாளுக்கு பிறகுதான் எனக்கு காய்ச்சல் நின்றது. காய்ச்சல் நின்றது. என் வாயில இருந்துச்சு அந்த சுகம். பாருங்க, 14 நாட்களாக எனக்கு காய்ச்சலே விடலை. இந்த நான் விளையாண்ட நல்ல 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 பாடி, நல்ல உடல்நிலையாக இருந்தேன், நல்ல ஆரோக்கியமாக இருந்தேன்.
நல்ல பலசாலியால்
எனக்கு ஊசி ஏற்றுறது கூட இந்த நரம்புகளை தேடி பார்த்தார்கள், அவ்வளவு இருந்துச்சு.
நரம்பு.
இப்போனா நான் அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முதல் பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்குள்ளால 3 நேரமும் என்ன ரத்தம் எடுக்கிறது, ஏதோ மருந்து, இந்த கிழுவம் பிஷன் மாதிரி மனம் அவ்வளோத்துக்கு எனக்கு சரியான கஷ்டம். அவ்வளோத்துக்கு நான் வேதனை அனுபவித்தேன். ஆனால் அப்படி வேதனை அனுபவிச்சும் எனக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கல, ஒருவருடைய ஜெபத்துக்கும் பதிலளிக்கல. என்னுடைய வாயினுடைய வார்த்தையை ஆண்டவர் அங்கீகரித்து நான் வருகிறேன்னு சொன்னதுக்கு பிறகு எனக்கு பரிபூர்ண சுகமானது.
ஆமென்.
டாக்டர் பேரானந்த ராஜா தான் போல இருந்தார். வந்து எனக்கு சொன்னார், இப்படி அவர் சந்தேகப்படுவார். அவர் நான் கட்டில படுத்திருந்தா அவர் வந்து அடிச்சு பார்ப்பார், செத்து போயிட்டானோன்னு பார்ப்பேன். அப்படி ஒரு அவநம்பிக்கை. ஆனால் அதிகம் கரிசனை எடுத்து பார்த்தார்.
பார்த்த
அவர்களை கரிசனை எடுத்து பார்த்தாங்க. நான் என்னுடைய வியாதியின் தாக்கத்தால் நான் எந்த ஒரு இதை நான் வைத்தியரையோ அல்லது வேலை செய்த யாரையுமே நான் மரியாதை கொடுக்கல.
அதாவது அந்த வியாதியினுடைய தாக்கம் அது.
எந்த வியாதியின் தாக்கம் அப்படி இருந்தது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அப்பளாத்துக்கு நான் அந்த டெங்கு காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டேன். நீங்கள் இப்போ வந்து அறிக்கைகள் எனக்கு இருக்கோ எனக்கு தெரியாது. 2010ஆம் ஆண்டில் இளம் டெங்கு நோயாளி அதிகமாக பாதிக்கப்பட்ட நோயாளி நான். இப்போ ஆண்டவர் என்னுடைய வாயின் நிமித்தமாக ஆண்டவர் பெரிய சுகத்தை கொடுத்த பின்பதாக நான் வெளியில வருகிற அந்த நேரத்தை எனக்கு சுகமான பிறகு டாக்டர் வேதாந்தா வந்து கை காலை தட்டி போட்டு சொன்னார், தப்பி விட்டா போயிட்டு வாண்டு.
ஆமென்.
அப்படி இருந்தது. அதே நேரத்தில் நான் வந்துட்டு நான் எனக்கு சுகமாகி நான் அந்த எனக்கு ஊழியம் செய்த அத்தனை அந்த உதவி வைத்தியசாலை இருந்தவர்களுக்கு போய் கதைச்சு, நான் அண்ணா சொன்ன ஒரு சோடா ஒன்றை வாங்கிட்டு வா கொடுத்துட்டு போவோம்னு சொல்ல, என்ன அதுக்கு அப்புறம் அண்ணா சொன்னா, நீ ஏன் இவையெல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்க்கணும்னு இல்லை, நீ கடமை இவையெல்லாம் நீ மரியாதை கொடுக்கல தான்.
நான் எனக்கே தெரியாது அண்ணா, நீ நின்றதே எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு நான் சொறி சொல்லி போட்டு எனக்கு தெரியாதுங்கோ, நான் என்ன பேசினேனோ அதை தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். அன்றைக்கு என்னுடைய வேலைகள் இத்தனை காரியங்களை நான் ஒப்பு அன்றையோடு நான் தூக்கி வீசினேன். இல்லை, முழு நேரமாக நான் 2010வது வருடத்தில் ஆண்டவருக்கு முற்றுமுழுதாக நான் ஒப்பு கொடுத்தேன். கவனிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நான் முழு நேரமாக நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட 22, 23 ஆண்டுகள் ஆண்டவருக்கு நான் நல்ல ஒரு ஊழியத்தை செய்திருக்கலாம். இளம் ஊழியத்தில் நாங்கள் செய்ய, நாங்கள் வயது முடிந்தோன்னு சொல்ல இல்லை, இந்த காலம் வீணாகி போய்விட்டது. காலத்தை நான் பிரயோசனம் இல்லாமல் நான் மாற்றிக்கொண்டேன். இந்த ஊழியத்தினுடைய அந்த பெருமதியை நான் உணராதபடிக்கு கிட்டத்தட்ட
அதாவது எங்களுடைய சுயத்தினால எங்களுடைய குடும்பத்தை குறித்து நாங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிற பொழுது ஆண்டோடைய திட்டத்தை நாங்கள்
திட்டத்தை நான் நல்லதுக்காகத்தான் நான் பிள்ளையா நான் இந்த காரியமும் செய்யலை. இந்த குடும்பத்தை நான் பார்க்கணுமென்ற எண்ணங்கள் என்னுடைய எண்ணத்தில் இருந்தது.
நல்ல எண்ணம், ஆனா ஆண்டவர் எங்களுக்கு அதை விட ஒரு மகிமையான திட்டத்தை வச்சிருக்கார்.
இல்லை, அதான் ஸோ அந்த மகிமையான அந்த ஊழியத்தினுடைய காரியத்தை தான் நான் கண்டிப்பாக அதை நான் வேண்டினேன். இப்போ நான் வேதனைப்படுறேன், இப்போ நான் சந்தோஷப்படுறேன். என்னுடைய காரியத்தை
அந்த அழைப்பை பெற்றுக்கொண்டதுக்காக.
பெருமதியானது.
ஆமா.
உடனே நான் வேதாகம கல்லூரிக்கு நான் போனேன். இதுக்கு முன்பதாக என்னுடைய சகோதரி மரித்தார். சகோதரி மரித்தோன்னே அந்த நேரத்தில் கூட நான் தென்னை மரத்துக்கு கீழே இருக்கிறேன். என்னுடைய சகோதரி மரித்து இப்போ 22 வருஷம் ஆகுது. அப்போ கூட இந்த தகப்பனார் ஆவிக்குரிய தகப்பனுக்கு வார வருஷம் நான் தீமத்தியம் படிச்சுட்டு நிற்கல, பைபிள் காலேஜுக்கு நான் போக எடுத்துக்கொண்டு வரேன், நீ வார வருஷம் பைபிள் காலேஜுக்கு போக வேண்டும். எனக்கு சரியான கோபம். என் சகோதரி செத்து பொடி காம்பிராவில் இருக்குது, பொடி இங்கே வர இல்லை, இங்கே வீட்டுக்கு வர இல்லை.
விட்ட.
என்னோட என்ன இந்த மனுஷன் இப்படி என்ற என்னோட எனக்கு நான் உண்மையில என்னுடைய பாஸ்டரோட கொஞ்சம் அதைரியப்பட்டேன். என்ன இப்படி சொல்லாண்டு நான் இப்போ தான் பெருமதியை உணர்கிறேன். அன்றைக்கு நான் உண்மையில போயிருந்தா இன்றைக்கு வெகுமதியாக இருக்கும். இந்த பெருமதியான காலத்தை நான் இழந்துட்டேன்னு சொல்லி அது நான் இனி எனக்காக நான் விட மாட்டேன். இனி நான் என்னுடைய ஓட்டத்தை நான் ஓடுவேன். ஏன்னா நான் பிடிச்சிட்டேன். எங்களை சாம்பாச சொல்லுவேன், கருத்த குழம்பான் மாம்பழத்தின் சுவை யாழ்ப்பாணத்தால் தான் தெரியுமென்னு சொல்லி, சாப்பிட்டவங்க தான் தெரியுமென்னு சொல்லுவார். இயேசு கிறிஸ்துவும் கருத்த குழம்பான் மாம்பழம் தான் சாப்பிட சாப்பிட டேஸ்டாகவே இருந்து கொண்டிருக்கு. தெவிட்டாத பழம் இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
ஆகவே அந்த பழத்தை நாங்கள் இப்போ பிடிச்சிட்டேன், இனி விட மாட்டேன்.
ஆமென். ரொம்ப சந்தோஷம்.
பெருமதியாக்கும்.
அதாவது உங்களுடைய ஆரம்பத்துல வந்து, அதாவது நீங்க அந்த அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தீங்க. தேவன் அழைத்தது வந்து சிக்ஷை கூடாக அல்ல, அந்த இடத்தை தேவன் உணர்த்த வைத்திருக்கிறார். சில பேர் வந்து சாட்சியின் பொழுது சொல்லிடுவாங்க, தேவன் என்னை சிட்சித்தார், என்னை தண்டித்தார், என்னை வந்து அந்த இடத்துல இருந்தா எடுத்து. அது சிக்ஷை அல்ல, அந்த இடம். எத்தனையோ பேர் ஜெபித்தார்கள், எத்தனையோ பேர் இது பண்ணாங்க. ஆண்டவருக்கு தேவை எங்களுடைய உணர்வு, எங்களுடைய அறிக்கை, எங்களுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த தருணம் தான் ஆண்டவருக்கு தேவையாக இருக்கிறது. இந்த
அதான் தீர்க்கதரிசியானவனுக்கு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, உனக்கு இங்கே என்ன வேலை, நீ போக வேண்டிய தூரம்
அநேகமாக இருக்கிறது, வெகு தூரமாக இருக்கிறது.
வெகு தூரமாக இருக்குது. ஒரு திருப்பு முனையை ஆண்டவர் எனக்கு வைத்தியசாலையிலே ஒரு சத்திர சிகிச்சை ஆண்டவர் வைத்திருந்தார். என்னை உணர்த்தி வித்து நானே ஆண்டவரிடத்திலே ஊழியத்தை அந்த காரியத்தை பெறுவதற்கு ஆண்டவர் ஒரு வெகுமதியை எனக்கு அந்த சந்தர்ப்பத்திலே ஆண்டவர் கொடுத்தார்.
ஆமென்.
அதே நேரத்தில் இன்றைக்கு சாட்சியாக அந்த வாலிபர்களுக்கு நான் சாட்சியாக சொல்லக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது. ஏன்னா அந்த டெங்கு வியாதியினால் அநேகர் மரித்தாக, நான் மறிக்கலை. இன்றைக்கும் டெங்கு வியாதியினால் நான் டெங்கு வியாதி யாருக்குன்னு சொன்னால் நான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறேன். ஏன்னா அது பாதிக்கப்பட எனக்கு தெரியும் அதனுடைய தாக்கத்தை குறித்து.
அதோட வேதனை என்னன்றது.
சரி, ஆண்டு அந்த டெங்கு காய்ச்சல் எனக்கு அனுமதிச்சிருக்காரோ என்று சிந்திக்க தோணும். இப்போ அதுக்காக நான் அது பிள்ளையா நான் சொல்லலை. ஆண்டவர் சிநேகத்தில் இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுக்காய் நாங்கள் வேதனைப்பட்டு அல்லது பாரப்படுவதற்கு ஒரு நல்ல உதாரணமாக என்னுடைய வாழ்க்கையில் அந்த சம்பவம் எனக்கு வந்திருக்கலாம்.
ஆமென்.
அதை நான் இதாக பிள்ளையாகவோ அல்லது ஆண்டவர் கொடுத்த காரியமாகவோ நான் பார்க்கிறேன். இன்றைக்கு அவர்களை தேடி போய் நான் பாரப்பட, ஒரு அவர்களுக்கான மன்றாட, ஒரு தாகம் கொள்ள எனக்கு ஆண்டவர் வச்சிருக்கக்கூடிய பெருமதியாக நான் பார்க்கிறேன்.
ஆமென்.
அது ஒரு வெகுமதி நல்லது.
நல்ல சந்தோஷம், சந்தோஷம். கர்த்தர் உங்களை அழைத்த அந்த அழைப்பு மிக பெருமதியாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு செல்கிற பாத்திரமாக, அநேகருக்கு தேவனுடைய ரட்சிப்பை கொண்டு செல்கிற பாத்திரமாக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்ப சூழல் தேவனை அறியாத சூழலாக இருந்தாலும் அங்கிருந்து தேவன் உங்களை வேறு பிரித்து எடுத்துட்டு வந்து தேவன் அற்புதமாய் உங்களை வழி நடத்தி இருக்கிறார். கர்த்தர் அவருடைய அன்பை ருசிப்பார்க்க அவருடைய ஈவை உங்களுக்கு அருளி இருக்கிறார். இந்த நாள் வரையிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட நீங்கள் தொடர்ந்தும் ஒரு சிறிய இடைவெளியின் பின்பதாக உங்களுடைய அழைப்பின் பின்பதாக இருந்த மாற்றங்கள் எப்படிப்பட்டது, உங்களுடைய ஊழிய தளம் எப்படியாய் அமைந்தது போன்ற காரியங்களை கேட்டறிவோம். தொடர்ந்து ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு சந்திக்கலாம் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக.
நன்றி. நல்லது. அருமையான தேவ மனிதனுடைய வாழ்க்கையில் அவருடைய கடந்து வந்த பாதையில் ரட்சிப்பின் அனுபவத்தில் அவருடைய திருப்பு முனையில் கண்ட சவாலை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்கொண்டிருக்கலாம். ஒரு மரண தருவாயில் கூட நீங்கள் இந்த வேளையில் இந்த காணொளியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். மரண தருவாயிலும் ஜீவன் அளிக்கக்கூடியவர் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் மரணமாயிருக்கலாம் அல்லது எல்லாம் முடிந்தாயிற்று, இனி ஒன்றும் இல்லை என்ற ஒரு தருணமாயிருக்கலாம். நம்பிக்கை ஒன்று இருக்கிறது, விசுவாசியுங்கள். அந்த விசுவாசத்தை உங்களுடைய வாயினாலே அறிக்கை செய்யுங்கள். இயேசுவே என்று அழைத்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் பதில் அளிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய வாழ்க்கை, தேவ மனிதனுடைய வாழ்க்கையில் வியாதி படுக்கையில் இருந்த பொழுது ஜீவனை கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் மரித்து போயிருக்கிற எந்த காரியமாயிருந்தாலும் ஜீவனை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தையில், அவருடைய நம்பிக்கையில், விசுவாசத்தில் பலப்படுங்கள், திடப்படுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஒரு சிறிய இடைவெளியின் பின்பு தடம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.